வணக்கம். செய்யும் தொழிலில் சிறந்து விளங்க 3 மந்திரங்கள். அட ஆமாங்க, சுய தொழில் அப்படிங்கிறது முன்ன இருந்த காலத்துல பலரோட கனவாவும் எட்டாக்கனியாவும் இருந்து வந்துச்சு. முதலீடு, தொழில் பற்றிய தெளிவு, தொழில் பற்றி தெரிந்தவர்களின் வழிகாட்டுதல், வரவு செலவுகளை சரிபார்ப்பது, இப்படி பல சிக்கல்கள் எல்லாத்தையும் மீறி தொழில் செய்யணும்னு முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் எதிர்மறையா பேசக்கூடிய நபர்களோட பேச்சுக்கள், இப்படி எல்லாத்தையும் மீறி ஒரு தொழில் ஆரம்பிச்சா கூட அதுல ஏதேனும் ஒரு சின்ன நஷ்டம் ஏற்பட்டுட்டா அவ்வளவுதாங்க. அதை தாங்கக்கூடிய மன வலிமையும் அப்போதைக்கு தொழில் செஞ்ச நிறைய பேர்கிட்ட இல்லை. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மனமுடைஞ்சு முயற்சியை கைவிட்டுருவாங்க. ஆனா இப்போ இருக்க காலகட்டத்துல அப்படி இல்லைங்க. யார் வேணுமானாலும் எந்த தொழில் வேணுமானாலும் செய்யலாம். அதுக்கான முதலீடு குறித்த திட்டங்களையும் எளிமையாவே தீர்மானிக்கலாம். தொழில் கடன் வசதிகளை கூட இப்போதைக்கு வங்கிகள்ல பெற முடியுது. தோல்விகள் நேரும்போது அதை எதிர்கொள்ளக்கூடிய துணிவும் இப்போதைக்கு தொழில் செய்யக்கூடிய நபர்கள்ட்ட நம்மளால எளிமையாவே பார்க்க முடியுதுங்க. தொழில்ல நிலைத்து நிற்பது அப்படிங்கிறது ஒரு சாதனை தாங்க. ஒரு முறை ஜெயிப்பது வெற்றி கிடையாது, ஆனா ஒவ்வொரு முறையும் ஜெயிக்கணும். சுய தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் எதிர்கொள்ளக்கூடிய நிதர்சனமான உண்மை இதுதாங்க. அப்படி ஜெயித்து நிலைத்து நிற்க தேவையான 3 முக்கியமான வழிகளை பத்தி இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம் வாங்க. முதல்ல, தோல்விகளை கண்டு துவளாதே. சுய தொழில் அப்படின்னா நிச்சயமா அதுல உயர்வு தாழ்வுகள் இருக்கும், வெற்றி தோல்விகள் இருக்கும். சிலர் தோல்விகளை தழுவும் போது மனமுடைஞ்சு போயிடுறாங்க. சிலர் தற்கொலை தான் தீர்வு அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே மாய்ச்சிக்கிறாங்க. உண்மையிலேயே சாவதற்கு தைரியம் தேவையில்லைங்க. எந்த சூழ்நிலையிலும் வாழ்ந்து காட்டுவதற்குத்தான் உண்மையான தைரியம் வேணும். வலிகளை தாங்கி நிற்கக்கூடிய கல் தானே சிற்பமா ஜொலிக்குது. வாழ்க்கையும் அது போல தாங்க. தொழிலில் ஏற்படும் நஷ்டங்களும் பிரச்சனைகளும் நமக்கு பாடமா அமையணும். பல தடைகளை தாண்டி தொழில்ல சிறந்து விளங்கணும். ரெண்டாவதா, யோசித்து திட்டமிட்டு செயல்படு. ஆமாங்க, எந்த தொழிலானாலும் அது சின்னதோ பெருசோ அதுக்கான திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமானதுங்க. தொழிலுக்கான முதலீடு எவ்வளவு, யாரையெல்லாம் எந்தெந்த பணிக்காக தேர்ந்தெடுக்க போறோம், எப்படி தொழிலை சந்தைப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி நிறைய திட்டமிடணுங்க. தொழிலை துவங்குவதற்கு முன்பே சரியா திட்டமிட்டு துவங்கினா மட்டும்தான் தேவையற்ற பண விரயத்தையும் நேர விரயத்தையும் தவிர்க்க முடியும். அப்படி திட்டமிடுதல் மட்டும் பத்தாதுங்க, திட்டமிடுறதை செயல்படுத்தவும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு தொழில திட்டமிடுதல் எவ்வளவு முக்கியமானதோ அதே போல திட்டமிடுவதை செயல்படுத்துதல் ரொம்பவுமே முக்கியமானதுங்க. அப்படி நம்ம செயல்பாட்டுல தெளிவா கவனமா இருந்தா மட்டும்தான் அந்த தொழில்ல வெற்றி அப்படிங்கிறத நம்மளால எளிமையாவே அடைய முடியும். மூன்றாவது, முயற்சியை கைவிடாதே.
சொந்த வாழ்க்கையில மட்டுமல்ல, சொந்த தொழிலிலும் கூட விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் ரொம்பவுமே அவசியமானதுங்க. எந்த தொழிலையும் முதல்ல எடுத்தவுடன் லாபம் அப்படின்னு சொல்லிடவே முடியாது. முதல் 6 மாதங்களுக்கு லாபம் அப்படிங்கிறத நம்மளால எதிர்பார்க்கவே முடியாது. அதே போலத்தான் தொழிலில் வெற்றிகளை எவ்வளவு நம்ம ஏத்துக்கிறோமோ அதே போல தோல்வியையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு தேவை. அவ்வளவுதாங்க. இன்னைக்கு இங்க இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பல சூழ்நிலைகள் தோணும். அப்படி தோன்றும் நேரங்கள்ல எல்லாம் மனதை ரொம்ப திடமா வச்சுக்கிட்டு தன்னம்பிக்கையோட தொடர்ந்து முயற்சி செய்யணுங்க. அப்படி முயற்சி செய்யும் போது நம்ம அந்த தொழிலில் எளிமையா வெற்றி அப்படிங்கிறத அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் தொழில் செய்யக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எந்த தொழிலையும் தன்னம்பிக்கையோடையும் விடாமுயற்சியோடையும் முயற்சி செய்யும் போது வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.